ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. திருநாங்கூரில் பதினோரு கருட சேவை வந்து நடந்துட்டு இருக்கு. பிரபலமா பேசப்படுது இல்லையா? நாம வந்து போகலைன்னா கூட அது ஏன் நடைபெறுது அப்படின்னு நம்மளை சுத்தி ஒரு விஷயம் நட நடக்கும் பொழுது நாம ஏன் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா ஜீ தமிழ்ல வந்து உம் ஒளிமயமான எதிர்காலத்தை பார்த்துட்டு தான் எல்லா வேலையும் செய்யறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ராசி பலன் பார்த்துட்டு அதுல மிகவும் பிரபலமான ஹரியேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர் கூட சொல்லியிருப்பாரு என்னன்னா, முடிஞ்சவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து தை அமாவாசைக்கு அடுத்த நாள், அதாவது முப்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. அந்த திருநாங்கூரில் நடைபெற கருட சேவைக்கு எல்லாரும் போயிட்டு சேவிச்சுட்டு பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்கன்னு அவர் வந்து நல்லா வந்து எல்லாத்துக்கும் வலியுறுத்தி இருப்பாரு. உம் நாம வந்து போக முடியலைன்னாலும் இங்க இருந்தே சேவிச்சுக்குவோம், சரிங்களா? போக முடியறவங்க போயிட்டு அந்த கூட்டத்துல பார்த்துட்டு வரலாம். இங்க வந்து பெருமாள் பதினோரு பேரையும் ஒரே இடத்துல சந்திக்கிறது மிக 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 பிரசித்தி பெற்றதுங்க. அதுக்கு எல்லாருக்குமே கொடுப்பனை வேணும் இல்லையா? இல்லைன்னா அதுல வந்து நம்ம வந்து அதுல அன்னதானம் போடுவாங்க, அதுல குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு அதுல பங்கேற்றுக்கோங்க. அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? நிறைய பேர் கலந்துக்குவாங்க, எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டுட்டே இருப்பாங்க. அது குறிப்பிட்ட ட்ரஸ்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க செஞ்சிருவாங்க. அது வந்து உங்களுக்கு மிக திருப்தியும் அளிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், திருப்பதி போன்ற இடங்கள்ல எல்லாம் பெருமாளுக்கு வந்து பிரம்மோற்சவ விழா நடக்க நடைபெறுங்க. அதெல்லாம் வந்து பிரம்மாவே முதன் முதலா தொடங்கி வைத்ததா புராணங்கள் கூறுது. அதை வழி வழியா செஞ்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்படுதுங்க. ஆனா வந்து இங்க வந்து என்னன்னா சுமார் நூத்தி இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு இருந்து திருநாங்கூரில் வந்து நடைபெற்று வருதுங்க. அதை வந்து முதன் முதல்ல தொடங்கி வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாராயண பிள்ளை காவல் ஆய்வாளராக பணிபுரிந்த ஐயங்காரி போன்றவர்களால் வந்து இந்த பதினோரு கருட சேவை திருவிழா வந்து தொடங்கி நடத்தி வைக்கப்பட்டதாக ஸ்தல வரலாறு கூறுகுதுங்க, சரிங்களா? அன்று முதல் இன்று வரைக்கும் ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள்ல வந்து இந்த விழா மிக சிறப்பாக வந்து நடைபெற்று வருதுங்க. எல்லோரும் கலந்துட்டு பெருமாளுடைய அனுகிரகம் பெறணுங்க. இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம பெருமாளை சேவிச்சுக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கணுங்க. நாமளும் வந்து பிரார்த்திக்கிறோங்க, பெருமாளை பிரார்த்திக்கிறோம், சரிங்களா? திருநாங்கூர்ல போய் கூட்டத்துல பார்க்க முடியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்லை, என்ன காரணம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? இப்ப வந்து ஒரு சமயம் வந்து தச்சன் வந்து யாகம் ஒண்ணு வந்து த நடத்துறாரு இல்லைங்களா? அப்ப வந்து பார்வதி தேவி, அதான் அவங்க மகளையே கூப்பிடாமையே நடத்திடுவாரு. எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட திருவிளையாடல்ல பார்த்துட்டு உம் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பெரியவங்களுக்கு தெரியும், நாம ஏன் கதை கதையா சொல்லுவோம் சரிங்களா? அப்ப வந்து அந்த யாகம் வந்து த தந்தையே வந்து தன்னை அவமானப்படுத்திட்டு தன்னையும் தன் கணவரையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டு போய் போயிட்டு அவங்க வந்து பார்வதி வந்து அவமானப்படுத்தினால என்ன பண்றாங்கன்னா யாகத்தீயில விழுந்து இறந்துடுவாங்க இல்லையா? அதை கேள்விப்பட்ட சிவபெருமான் தச்சன் வந்து மிகுந்த கோபம் கொண்டுங்க சீர்காழிக்கு அருகில் உள்ள உபய காவிரி இடத்துல வந்து ரொம்ப ருத்ர தாண்டவம் ஆட தொடங்கினாருங்க. அப்ப வந்து அந்த சிவபெருமான் வந்து ஆவேசமாக ஆடிய போது அவருடைய ரோமம், சின்ன ரோமம் விழுந்த இடம் எல்லாமே சின்னதுதானுங்க, அது கூட எல்லாம் புதுசு புதுசா ருத்ரர்கள் தோண்ட தோண்டிக்கிட்டே இருந்தாங்கங்க. அதனால என்ன பண்றதுன்னு தேவர்கள் எல்லாருமே தவித்த போதுங்க கோபத்தை, சிவபெருமானோட கோபத்தை எப்படி அடக்கிறதுன்னு வழி தெரியாம தேவர்கள்லாம் தவித்த போது திருநாங்கூரில் இருந்து பதினோரு வடிவங்களோட திருவாள் வந்து காட்சியை கொடுத்து பதினோரு வடிவங்களில் இருந்த சிவ பரமசிவனோட கோபத்தை வந்து தணிச்சாருங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அதனாலதான் நாங்க திருநாங்கூரை சுற்றியும் பதினோரு பெருமாள் கோயில்களும் பதினோரு சிவன் கோயிலும் இன்னைக்கு கூட இருக்கு, இருக்கிறத பார்க்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அவங்க திருநாங்கூருக்கு சுத்தி இருக்கிற இதுக்கு. நாம வந்து இப்போ பெருமாளை சேவிச்ச பலன் அடைஞ்சிட்டோம். நான் நானும் அடைஞ்சிட்டேங்க. காரணம் தெரிஞ்சுக்கிட்டனால நம்ம தெரியாதவங்களுக்கு சொல்ல போறோம் இல்லையா? நம்ம வந்து அடுத்த சந்ததியர்களுக்கு சொல்ல, என்னடா எல்லாருமே இப்படி சொல்லிட்டே இருக்காங்க, இந்த கருட சேவைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? எல்லாருமே பெருமாளுடைய அனுகிரகம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க.